வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் eot சீரீஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, டாக்டர் பாஸ்மதி அரிசி நல்லதா? அது ரொம்ப ஆரோக்கியமானது, அது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாம், வெயிட்டு குறைக்க விரும்புகிறவங்க சாப்பிட்லாம், இந்த பொன்னி அரிசி தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா? பார்ப்போம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை பொன்னி அரிசி ஆகட்டும், அல்லது பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை பாஸ்மதி அரிசி ஆகட்டும், அல்லது ஈவன் வேறு வெரைட்டி ஆகட்டும், பெரிதாக மாவுச்சத்து அளவுகளில் பெரிதாக வித்தியாசம் இல்லை. மாவுச்சத்து கொஞ்சம் எப்போ குறையும்? நீங்கள் பாலிஷ் செய்யப்படாத உங்களுக்கு அப்படியே ப்ரௌன் ரைஸு அல்லது பாரம்பரிய அரிசி வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள் பெரும்பாலும் நிறைய பாலிஷ் செய்யப்படுறதில்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா அந்த லேயர் இருக்கு இல்லைங்களா, தவிடு, அது சேர்ந்து எந்தெந்த அரிசியெல்லாம் இருக்கோ அதில் கொஞ்சம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு நூறு கிராம் அளக்கும்போது இந்த பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிகளை விட இது கம்மியாக இருக்கும். இதுதான் சிம்பிள் கான்செப்ட்டு. மற்றபடி உங்களுக்கு அந்த இண்டிவிஜுவலாக அரிசி வகைகளில் பாலிஷ் செய்யப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப சின்ன சைஸ் தானியங்கள் உள்ள மேபி நம்ம அந்த இட்லி எல்லாம் மா மாவாட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோமே அந்த அரிசிகளாகட்டும், ஐயாறு இருபது அந்த மாதிரி, அல்லது பொன்னி அரிசி ஆகட்டும், அதை நம்ம வந்து மீடியம் கிரெயின் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? பொன்னி அரிசி, அப்புறம் வந்து சீரக சம்பா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்புறம் லாங் கிரெயின் பாஸ்மதி அரிசிலாம் லாங் கிரெயின், கொஞ்சம் நீளமான இருக்கக்கூடிய அரிசி வகைகளை சேர்ந்தது. ஸோ இது வ பொறுத்து உங்களுக்கு பெரிதாக இதெல்லாம் வந்து மாறுறது கிடையாது. ஸோ பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிகளில் மாவுச்சத்து அளவு ஒன்று தான். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை பொன்னி அரிசியில் நூறு கிராமில் கிட்டத்தட்ட எழுபத்தேழுலேருந்து எழுபத்தெட்டு கிராம் மாவுச்சத்து இருக்குது. உங்களுக்கு புரதங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு கிராம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் வந்து ரொம்ப கம்மி தான், இரண்டு கிராம் அந்த மாதிரி தான் இருக்குது. இதே வெள்ளை பாஸ்மதி அரிசி, நம்ம நார்மலாக பிரியாணிக்கு சமைக்கக்கூடிய பாஸ்மதி அரிசி, அதில் டிஃப்ரெண்ட் வெரைட்டியை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே அளவு தான் இருக்குது. ஸோ அதே நூறு கிராமில் வேக வைக்காத அரிசியில் ஒரு எழுபத்தேழுலேருந்து எழுபத்தெட்டு கிராம் தான் இருக்குது. புரதம் வந்து சில சோர்ஸ் படி ஒரு ஒரு கிராம் எக்ஸ்ட்ரா, எட்டுக்கு பதிலாக ஒரு ஒம்பது கிராம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைபர் பெரிதாக மாற்றம் கிடையாது. அப்புறம் ஏன் இது நல்லதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு விஷயம் என்னென்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்னது, நம்ம சாப்பிட்ட பிறகு எவ்வளோ வேகமாக நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும் அப்படிங்கிறத நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். நார்மல் வெந்த பொன்னி அரிசி, பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை பொன்னி அரிசி நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி நாலு சதவீதம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வே வேகமாக சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். இதே பாஸ்மதி அரிசிக்கு வந்து உங்களுக்கு அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அப்படின்னா இது பரவாயில்ல தானே, ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கம்மியாக இருக்கே, இது நல்லா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நார்மல் வெண்ணெய் பொன்னி அரிசி விட கொஞ்சம் குறைவாக தோன்றினாலும், ரெண்டாவது பாஸ்மதி அரிசியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட இந்த மற்ற சிறுதானியங்கள்லாம் சொல்கிறாங்களா அதுக்கு ஓரளவுக்கு நிகராக இருக்குது. சரி, இதெல்லாம் நல்லா தானே இருக்குது டாக்டர் அப்படின்னா, நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? கிளைசிமிக் லோடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? முந்தைய முந்தைய காணொலிகளில் கிளைசிமிக் லோடு அப்படின்னா என்ன? உங்களுக்கு எவ்வளோ வேகமாக அந்த உணவு சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்துது அப்படிங்கிறத விட முக்கியமான விஷயம், ஒட்டுமொத்தமாக சர்க்கரை அளவுகளை ஏற்றும் தன்மை வந்து அதனுடைய ஒட்டுமொத்த மாவுச்சத்து அளவை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. ஸோ ஒட்டுமொத்த மாவுச்சத்தோட அளவு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இது மெதுவாக ஏற்றுதா இல்லை ஸ்லோவாக ஏற்றுதாங்கிறதுக்கு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. பெட்ரோல் வேகமாக தீப்பத்தி எரியுதா, டீசல் வேகமாக தீப்பத்தி எரியுதா அப்படிங்கிறதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் வேகமாக தீப்பத்தி எரியும் விஷயம் இல்லை. ரெண்டும் ஒரு லிட்டர் இருந்தால் ரெண்டுமே ஒரே அளவு தான் எரிய போகுது. ஸோ கிளைசிமிக் லோடு நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டில் பாஸ்மதி அரிசியும் அதே நீங்கள் அளவு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதே அளவு தான் சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தும். ஸோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் மட்டும்தான் குறையுமே ஒழிய, ஸோ ஒரே அளவு உணவு சாப்பிடும்போது ஸோ பாஸ்மதி அரிசியும் அதே அளவு தான் சர்க்கரை அளவு அதிகப்படுத்தும். ஏன்னா மாவுச்சத்தோட அளவு இரண்டுலேயும் ஒன்று தான். ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து பாஸ்மதி அரிசிக்கு மட்டும் இல்லை, இது எல்லா விதமான கான்செப்டுக்கும் பொருந்தும். நீங்கள் ஒரு சிறுதானியம் சாப்பிட்றீங்களாகட்டும், இல்லை நீங்கள் ரா ராகி சாப்பிட்றீங்க, இல்லை கோதுமை சாப்பிட்றீங்க, நீங்கள் ஒரே அளவுள்ள மாவுச்சத்து உணவுகளை சரிசமமாக எடுத்தால் பெரிதாக உங்கள் சர்க்கரை அளவுகளில் பெரிதாக வித்தியாசம் இருக்காது. ஸோ சிலருக்கு சிறுதானியம் அதெல்லாம் வந்து ஏன் கொஞ்சம் சர்க்கரை அளவுகள் குறையுது அப்படின்னா அதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் புரதங்கள் அதிகம் இருக்கிறதுனாலையும் நம்மளே அறியாமல் நம்ம கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம். ஸோ அந்த கம்மியாக சாப்பிட்றதுனால நம்மளே அறியாமல் ஆக்சுவலாக இப்போ நம்ம வெள்ளை பொன்னி அரிசி நல்லா ஒரு நானூறு ஐநூறு கிராம் சாப்பாடு வெந்த சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னா இது வந்து ஒரு இரநூறு முந்நூறு கிராம் மேலே சாப்பிட முடியாது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம பாதி அளவு நம்ம மாவுச்சத்து நம்மளே அறியாமல் நம்ம குறைச்சிக்கிறோம். இதனால தான் சர்க்கரை அளவுகள் குறையுதே ஒழிய, நீங்கள் ஒரே அளவு அளந்து வெந்த வெள்ளை பொன்னி அரிசி, வெந்த பாஸ்மதி அரிசி அல்லது வெந்த இன்னொரு ஏதோ ஒரு வரகரிசி, நீங்கள் ஒரே அளவு வெந்த பிறகு நானூறு கிராம் நானூறு கிராம் நானூறு கிராம் எடுத்து ஒரு சர்க்கரை நோயாளி செக் பண்ணி நீங்கள் சுகர் லெவல் எவ்வளோ ஏறுதுன்னு பார்த்தா பெரிதாக ஒரு பத்து பர்சன்ட் மேபி சிறுதானியம் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், பெரிதாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ பிரியாணி லவ்வர்ஸ் பாஸ்மதி அரிசி நல்லது, சர்க்கரை ஏற்றாது அப்படின்னு யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறத நம்பி ஃபுல் கட்டு கட்டாதீங்க. ஸோ பாஸ்மதி அரிசியும் அதே அளவு தான் கிட்டத்தட்ட சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தும். இந்த நியூஸ் யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த basmati rice biryani பிடிக்காமல் ஆம்பூர் சீரக சம்பா பிரியாணி இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் வயிற்றெரிச்சலை வந்து குறைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ சந்தோஷமாக எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, உங்கள் அளவு போர்ஷன் தான் முக்கியம். அதுதான் கிளைசிமிக் லோடு அப்படிங்கிறத தீர்மானிக்குது. ஸோ அது கரெக்டாக இருந்தால் நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சாப்பிடலாம். முக்கியமாக அதனோடய சேர்ந்து நான் சொல்ல ரெண்டு முக்கியமான டிப்ஸு, நீங்கள் அரிசி சாப்பிடணும்னு நினச்சா கூட வந்து நல்ல புரதங்கள் இருக்கிற மாதிரி, சாப்பாடோட அளவு கம்மி, நீங்கள் ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்கன்னா அந்த சிக்கனோ மட்டனோ அல்லது ஒரு வெஜிடபிள் பிரியாணினா அந்த வெஜிடபிள்ஸோ அல்லது அந்த சோயா அந்த சங்க்ஸு இதை வந்து அளவு அதிகமாகும். அல்லது நீங்கள் ஒரு சாப்பாடாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நிறைய பேர் பாஸ்மதி அரிசி தான் நார்மல் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து கூட காய்கறிகள் நிறைய எடுத்துக்கிறது, கீரைகள் நிறைய எடுத்துக்கிறது, இந்த புரதங்கள், காய்கறி, கீரைகள் இதை வந்து இந்த உணவோடு சேர்த்து எடுத்துக்கிறது தான் ஆக்சுவலாக உங்களுக்கு சர்க்கரை அளவுகளை பெருசாக ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கான சிறந்த வழி.